ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை என்ன சாப்பாடுன்னு பார்த்தலாம். லீவு நாள்னாலே நான்வெஜ் சமைக்கிறது தான் பழக்கங்க. ஒரு முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் 65ங்க. உங்களுக்கு பிடிக்குங்களா? யாருக்கு பிடிக்கும்? பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். சிக்கன் 65 எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதேமாதிரி என் குழந்தைக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் சிக்கன் 65 எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது ஆனியன் ரைத்தா வைக்கலாம் வாங்க. எப்போதுமே நம்ம வந்து யூஸ் பண்ணுற பாத்திரத்தை வந்து அப்பப்போ வாஷ் பண்ணிட்டு, நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்தாலும் அதை அப்பப்போ வாஷ் பண்ணுறத யூஸ் பண்ணணும். ஆனியன் ரைத்தாங்க, அதுதான் நல்லதுங்க. ஏன்னாக்கா வீட்டில் பூச்சி பல்லிலாம் இருக்கும், நமக்கு தெரியாது. ஆஹா, சுட சுட மட்டன் பிரியாணி வந்துருச்சுங்க. மட்டன் பீஸோடு சுட சுட இருக்குங்க. செம்மையாக இருக்குங்க, சாப்பிடவே நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி மதிய சாப்பாடு எங்கள் வீட்டில் இதாங்க, மட்டன் பிரியாணி, egg 65 and onion raita. யாருக்கு பிடிக்கும்? இது வந்து சில பேர் வந்து அந்த தால்ச்சா ஊற்றி தாங்க சாப்பிடுவாங்க. பிரியாணி சாம்பார் இருக்குது பார்த்தீங்களா, அது ஊற்றி சாப்பிடுவாங்க. ஆனால் எனக்கு வெறும் பிரியாணி சாப்பிட்டா தாங்க பிடிக்கும். உங்களுக்கு எப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. Okay friends, thank you for வாட்சிங். இதேமாரி வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்க.